அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to my channel daily vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி vlog வந்து ரொம்ப நாள் கழித்து ஒரு ரிலாக்ஸிங்கான ஒரு டே இன் my life தான் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க வீடியோ ஃபர்ஸ்ட்லேருந்து எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கிளைமேட்டும் ஒரு மாதிரி இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி உடம்பும் அதை என்ஜாய் பண்ண முடியாத அளவுக்கு கொஞ்சம் சளி பிடிச்சிட்டு அப்படி இப்படியுமா இருக்கிறதுனால காலையில் சுத்தமாக எந்திரிக்கவே முடியல. காலையில் எந்திரிச்சு பிரேக்ஃபாஸ்ட் மட்டும் பண்ணி கொடுத்துட்டு அண்ட் வந்து லன்ச் வந்து கேன்டீனில் சாப்பிட்டுக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி பசங்களும் கிளம்பிட்டாங்க. கேன்டீன் வந்து ஃபுட்டு வந்து நல்லாயிருக்கும், அதனால் வந்து கொஞ்சம் துணிச்சலாகவே வந்து சரி ஓகே சாப்பிட்டுட்டு வாங்க, நான் வந்து ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மீன் வந்து வச்சு ரெண்டான மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லி வஞ்சிர மீன் இருந்துச்சு, அதுதான் வந்து எடுத்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். காலையிலே எந்திரிச்சு தண்ணியில் கை வச்சாலே ஏன்டா கை வைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதுவும் உடம்புக்கு கொஞ்சம் முடியாத நேரத்தில் தண்ணியெலாம் கை வைக்கும்போது அப்படியே குத்துற மாதிரி இருக்குது அந்த தண்ணியோட சில்னஸ்ஸு. ஆனால் ஒரு தப்பு பண்ணிட்டேன், இங்கே வந்துட்டு ஹீட்ரு வைங்கப்பா அப்படின்னு அப்பயே வந்து அத்தா கிட்ட சொன்னேன். ஆனால் அத்தா ஒரு பார்வை பார்த்தாங்க, உன்னை இன்னும் என்னென்ன இடத்துலலாம் ஹீட்ரு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வைக்காமல் விட்டுட்டேன். வச்சுருந்தா ஓரளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குமோ இந்த கிளைமேட்டுக்கு அப்படின்ட்டு கூட தோணுது. இதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் கிச்சன்லாம் ரெடி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா ஹீட்ரு வைக்கிறதா இருந்தால் வச்சுக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு 3 மாதத்தை கடந்து போகிறதுக்கு அது வந்து ஒரு நல்ல சாய்ஸாக தான் இருக்கும். இந்த காலையில் இந்த 2 தண்ணியுமே மிக்ஸ் பண்ணி வரும் இல்லையா, எனக்கு ஃபாரினில் இருக்கும்போது அந்த மாதிரி வரும். ஸோ இங்கேயும் அப்படி வச்சுருந்துருக்கலாமோ அப்படின்னு கூட தோணுது. அண்ட் வந்து இந்த ஆணங்காய்ச்சறதுக்கு வந்து அதிகமாக தேங்காய் தான் தேவைப்படும். அதுக்காக வந்து தேங்காய் வந்து உடச்சி ஒரு அரை தேங்காய் அளவுக்காவது பால் எடுக்கணும். ஸோ அதுக்கு தான் பார்த்திங்கன்னா ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது எல்லாமே ஒரு டாஸ்க்கு தான், இதெல்லாம் நான் செய்யாத வேலைன்னு கூட சொல்லலாம். ஸோ இங்கே வந்து நம்ம மட்டும்தான், நம்ம தான் செஞ்சாகணும் அப்படின்னு நமக்கு ஒரு ஸ்ட்ரென்த்து ஒன்று வரும் பாருங்கள். இதை நம்ம தான் செஞ்சாகணும், வேறு வழியே இல்லை அப்படிங்கும்போது எட்ரா அட்ரா அதை மண்டையிலேயே அடித்து உடச்சிட்டேன் ஒரு வழியாக.
அத்தா இருந்தாங்க அப்படின்னாக்கா அத்தா உடச்சி அதை பத்தல் எடுத்து கொடுத்துருவாங்க. ஸோ Hubby இருந்தாங்கன்னா சொல்லவே வேணாம், நம்ம உடைக்கணும்னு கூட நம்ம மைண்டில் தோணாது. ஸோ அந்தளவுக்கு வந்துட்டு அவங்களே டிபெண்ட் பண்ணி கிடப்போம். ஸோ என்ன மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்ட்டு சொல்லுங்கள். அவங்க இருந்துட்டாங்க அப்படின்னாக்கா ஸோ அவங்க தான் இந்த வேலையெல்லாம், வேறு ஆப்ஷனும் இல்லை. இந்த வீடியோ பார்க்கும்போது கேட்பாங்க இதுக்கப்புறம், ஒரு தேங்காய் கூட உடைக்க தெரியாதும்ப, இப்போ மட்டும் எப்படி உடைச்ச அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் அப்படி தான் சொல்லி சமாளிச்சுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போ தேங்காய் உடைச்சாச்சு. தேங்காய் துருகி தேங்காயிலிருந்து அந்த தேங்காய் பூ வந்து எடுக்கணும். ஒன்று பத்தல் போட்டு எடுத்துக்கலாம், இல்லைன்னா வந்து தேங்காய் துருவி எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்துட்டு ஒரு வழியாக உட்காந்து ரிலாக்ஸாக நம்ம துருவி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க போகிறேன். கிட்டத்தட்ட வந்துட்டு எனக்கு வந்து ஒரு அரை மூடி தேங்காய் வந்து தேவைப்படும் இந்த ரெசிபிக்கு. சில பேர் வந்து இது நான் செஞ்சதில்லை அப்படின்னு சில உண்மைகளை வந்து ஓப்பனாக சொல்லும்போது, இவ பெரிய லண்டன்லேருந்து வந்திருக்கா, இவ இதெல்லாம் செஞ்சதில்லையா அப்படின்னு சொல்கிறீங்க. உண்மையாலுமே செஞ்சதில்லைங்கிற விஷயத்தை தான் செஞ்சதில்லைன்னு சொல்ல முடியும். செஞ்ச விஷயத்த செஞ்சுருக்கேன், எனக்கு தெரியும் அப்படின்ட்டு தான் எனக்கு எப்பவும் சொல்ல வரும். இப்போ இப்போ பழகிக்கிட்டு வரேன். ஏன்னா வந்துட்டு என்னை அப்போலேருந்தே வந்து ஒரே பொண்ணுங்கிறதுனால என்னை எதுவுமே செய்ய விட்டது கிடையாது. நான் சமைக்க ஆரம்பித்ததே கல்யாணத்துக்கு அப்புறம் தான். எல்லாருமே மேக்ஸிமம் வந்து பொம்பளை பிள்ளைங்க ஒரே பிள்ளை அதுவும் அப்படின்னா ரொம்ப செல்லமாக தான் வச்சுருப்பாங்க இல்லையா? அப்படி ஒரு செல்லமாக வளர்ந்த செல்ல புள்ள தான் நான். அதனால தான் வந்து எனக்கு பேரே வந்து செல்லம்னு வச்சாங்க, ஃபாத்திமா செல்லம்னு. ஃபாத்திமா செல்லம்ங்கிறது வந்து சில பேர் கேட்பீங்க, இது வந்து செல்ல பேரா இல்லை பேரே வந்து செல்லம் தானா அப்படின்னு சொல்லிட்டு. என் பேரே வந்து செல்லம் தான். ஏன்னாக்கா எங்கள் அண்ணனுங்கெல்லாம் பிறந்து 13 வருஷம் கழித்து தான் வந்து நான் பிறந்ததா அம்மா சொல்லுவாங்க. எனக்கும் எங்கள் அண்ணனுக்கும் 13 வயசு டிஃப்ரென்ஸ் இருக்குது. அதனால செல்லமாக பிறந்ததுனால செல்லம், ஃபாத்திமா செல்லம் அப்படின்னு பேர் வச்சுட்டாங்க. அப்போலாம் வந்து செல்லக்கனி, செல்லத்தங்கம், செல்லமுத்து அப்படின்லாம் வைப்பாங்க இல்லையா? ஸோ அப்படி இல்லாமல் அதுலேயும் கொஞ்சம் ட்ரெண்டியாக ஃபாத்திமா செல்லம் அப்படின்னு நிறுத்தி அப்படி வச்சுருந்துருக்காங்க. அதனால் நிறைய பேர் வந்து கூப்பிட்ற பேர் செல்லம்மா அப்படின்லாம் கேட்பாங்க. அப்படி இல்லை, என்னோடய ஸ்கூல்லேருந்து, என் பர்த்லேருந்து, என்னோடய ரேஷன்லேருந்து, என்னோடய தஃப்தர் வரைக்கும் எல்லாத்துலேயுமே ஃபாத்திமா செல்லம் தான். செல்லங்கிறது வந்து என்னோடய பர்த்லேயே உள்ள என்னோடய பேர் தான். ஓகே, எங்கேயோ ஆரம்பித்து எங்கேயோ வந்துட்டேன்னு நினைக்கிறேன். சரி இருக்கட்டும். இப்போ வந்து அப்படியே நம்ம ரெசிபியை வந்து கண்டினியூ பண்ணிக்குவோம். நம்ம வந்து மீன் பொரிக்க என்னென்ன மசாலா போடுவோமோ அது எல்லாத்தையுமே போட்டு மீனை வந்து ஃபுல் ரோஸ்ட் பண்ணாமல் நம்ம வந்துட்டு ஒரு ஹாஃப் பாயிலுக்கு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதாவது பொரித்து எடுத்துக்கலாம், ஒரு பாதி வேக்காடோடு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு 3 மீடியம் சைஸ் வெங்காயம் வந்து பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து அந்த எண்ணெயிலே போட்டு வதக்கிக்கலாம். நம்ம மீன் பொரிக்கும் போதே கொஞ்சம் கூட தான் எண்ணெய் ஊற்றி பொரிச்சிருப்போம். அதுலேயே வந்துட்டு இந்த வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம்.
ஆல்ரெடி இந்த ரெசிபி வந்து நம்ம சேனலில் டீட்டெயில்டாக நான் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன் சவுதியில் இருக்கும்போது நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து டக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் என்ன செய்கிறேன் அப்படிங்கிறத. இது கூட வந்து ஒரு 4 பல்லு பூண்டு வந்து நல்லா பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன் இந்த வெங்காயம் வதங்குற நேரத்தில். இப்போ தேவையான அளவுக்கு வெங்காயம் வதங்கிறதுக்கும் தகுந்த மாதிரி கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்துட்டு பச்சை மிளகா வந்து ஒரு 3 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அண்ட் வந்து தக்காளி வந்து ஒரு நல்ல பழுத்த தக்காளியாக ஒன்று சேர்த்துருக்கேன். நான் வந்து கொஞ்சமான குவான்டிட்டி தான் வைக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் ஒரு 3 பேர் தான் இருக்கோம் இல்லையா, ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு நிறைய செய்கிறீங்க அப்படின்னாக்கா இதில் சேர்த்துருக்க இன்க்ரீடியன்ஸை வந்துட்டு அப்படியே கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க.
A few minutes later.
ஒரு ஃபியூ மினிட்ஸ் கழித்து பார்த்தோம் அப்படின்னா தக்காளி எல்லாமே நல்லா கனிஞ்சி வதங்கியிருக்கும். என்றைக்கெலாம் வந்து பிள்ளைங்க வந்து காலையில் வந்து கொஞ்சம் சிம்பிளாக ஏதாவது டிஃபன் மாதிரி உள்ள லன்ச் ஏதாவது எடுத்துகிட்டு போயிருக்காங்க அப்படின்னாக்கா அன்றைக்கெலாம் வந்துட்டு நான் வந்து மதியம் வந்துட்டு இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு வைப்பேன் அவங்க வந்தால் சாப்பிட்ற மாதிரி. இது கூட வந்துட்டு கொஞ்சம் வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூள் அண்ட் வந்து சீரகத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்து அப்படியே வதக்கி விட்டுக்கலாம். எல்லாமே வந்துட்டு ஒரு கால் கால் ஸ்பூன் தான் வந்து சேர்த்துருக்கேன். மிளகாய்த்தூள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம பொரித்து வச்சுருந்த அந்த ஃபிஷ் எல்லாத்தையுமே இதில் வந்து அப்படியே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அந்த மசாலாவோடு படுற மாதிரி நீட்டாக வந்துட்டு நான் வந்து இதை ஆர்கனைஸ் பண்ணிக்கிறேன். இந்த ரெசிபி பண்ணும்போது எப்போவுமே வந்து தவா வந்து கொஞ்சம் இந்த மாதிரி அகலமாக இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பால், ரெண்டாவது பால் எல்லாத்தையுமே சேர்த்து ஒன்றா தான் ஒரு கப் அளவுக்கு பால் எடுத்து வச்சுருந்தேன். இது அப்படியே வந்துட்டு இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம வீட்டில் அரைப்போம் இல்லையா குழம்பு மிளகாய் தூள், அது வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு. இவ்வளோ தான் இதுக்கு இன்க்ரீடியன்ட்ஸ். இதுக்கு வந்து நிறைய மசாலா அது எதுவுமே தேவைப்படாது. குழம்பு மல்லித்தூள் இல்லை அப்படின்னா நீங்கள் தனி மல்லித்தூள் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லிட்டு போட்டு இதை மீடியம் ஃப்ளேமில் கொதிக்கட்டும்.
A few minutes later.
இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இதை வந்துட்டு நம்ம ஓப்பன் பண்ணி உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு செக் பண்ணி பார்த்துக்கலாம். பார்த்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஃபியூ ட்ராப்ஸ் மட்டும் லெமன் ஜூஸை ஆட் பண்ணி அதோடு வந்து நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். இப்போ நம்மளோட ரெண்டானம் ரெடி. நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி தழை இருந்துச்சு அப்படின்னாக்கா அது மட்டும் மேலே தூவி விட்டு நம்ம இறக்க வேண்டியதான். ஸோ இந்த ரெண்டானம் வந்து உங்கள் ஊர் சைடில் என்னென்னு சொல்லுவீங்க அப்படின்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது வந்து மீன் குழம்பு மாதிரி இருக்காது, நல்லா ரிச்சான ஒரு டேஸ்ட்டில் நல்லா க்ரீமியாக நம்ம எல்லாமே ஃபுல்லாக தேங்காய் பால் சேர்த்துருக்கோம் இல்லையா, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. மசாலாவும் ரொம்ப இல்லாமல் ரொம்ப ஸ்பைஸியாக இருக்காது. சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு வேறு லெவல் ரிச்சான டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ இது வந்துட்டு எங்கள் ஊர் பக்கம் வந்து இந்த மருமகள்லாம் வராங்க அப்படின்னாக்கா ஒரு பக்கம் மீன் குழம்பும் வச்சு, அதாவது மீனானமும் வச்சு வைப்பாங்க. இன்னொரு சைடு இந்த பொரிச்ச மீன் வச்சு ரெண்டானம் செஞ்சு வைப்பாங்க. இதுதான் வந்து அதிகமாக எல்லோரும் எடுத்து சாப்பிட்றதா இருக்கும்.
3 hours later.
So அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு நானும் சாப்பிட்டுட்டு அதோட வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். பிள்ளைங்களும் அழகாக வந்துட்டு ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. நான்லாம் ஸ்கூல் படிக்கும்போது என் ஹப்பியுமே சொல்லுவாங்க, ஸ்கூல் படிக்கும்போது ஸ்கூல் விட்டு வந்த கையோட என்ன சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு தான் வீட்டுக்குள்ளே வருவோம் அப்படின்ட்டு. அது எனக்குமே நிறையா சிங்க் ஆகும். நானும் எங்கள் அம்மாட்ட என்ன சாப்பாடு அப்படின்னு கேட்டுக்கிட்டே தான் உள்ளே வருவேன். ஸோ நாங்கள் வளர்ந்த மாதிரியே தான் எங்கள் பசங்க. சாயங்காலம் வந்து டீ காஃபி கேட்குறத விட கொஞ்சம் சாப்பிட்டுட்டாங்க அப்படின்னாக்கா எனக்குமே வந்து கொஞ்சம் ஒரு மனசுக்கு ஒரு திருப்தியாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு வச்சு கொடுத்துட்டோம், நம்ம கண்ணு முன்னாடி சாப்பிட்டுச்சு அப்படின்ட்டு. நீங்களும் என்ன மாதிரி தானா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என்ன மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்க அப்படின்ட்டு நானும் தெரிஞ்சுக்குவேன். எனக்கு வந்து என் கண்ணு முன்னாடி கொஞ்சம் சாப்பிட்டாங்க அப்படின்னாக்கா அது என்னமோ வந்து எனக்கு என்னமோ ஒரு திருப்தி கிடைச்ச மாதிரி இருக்கும். ஸோ பிள்ளைங்க காலையிலேருந்து அங்கே எப்படி சாப்பிட்டுச்சோலோ என்னவோ அப்படின்ட்டு ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருக்கும். அதுவே சில நேரம் நம்ம வச்சு ஊட்டி விட்டால் கூட கண்ணுக்கு தெரியாத பிள்ளைங்க சாப்பிட்டா மாதிரி ஃபீல் இருக்கும் இல்லையா. அம்மாலாம் எனக்கு அப்போல்லாம் எப்படின்னா இந்த மாதிரி தான் ஊட்டி விட்டுருவாங்க. நீ சாப்பிட்டேன்னா அரை மணி நேரம் சாப்பிடுவ, நானே உனக்கு ஊட்டி விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உள்ள பிள்ளைங்க நீங்கள் வச்சு கொடுத்துருங்கம்மா அப்படின்னு சொல்லுதுவோம். அந்த விதத்தில் எவ்வளவோ பாராட்டலாம். ஃபைனலி வந்து சாப்பாடு வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் இங்கே கழுவி வச்சிருந்த வெசல்ஸ் எல்லாமே இருந்துச்சு, அது எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சிட்ருக்கேன்.
A few minutes later.
பிள்ளைங்க வந்து ஸ்கூல் விட்டு வந்ததும் அதுகளோட கொஞ்சம் நேரம் பேசணும் அப்படின்னாக்கா நிறைய விஷயங்கள், அழகழகான விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணுவாங்க. அதே மாதிரி சகீம் குட்டியோட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். அவன் வந்துட்டு அவன் என்னென்ன நடந்துச்சு ஸ்கூலில், அவனுக்கு இன்றைக்கி என்ன பிடிச்சிச்சி, இன்றைக்கி பிடிக்கல அப்படிங்கிற அந்த டேவை பற்றின விஷயங்கள் கொஞ்சம் நேரம் ஷேர் பண்ணிகிட்ருப்பான். ஸோ அவங்களுமே நம்மளோட சொல்லும்போது அது நம்மளோட சின்ன வயசில் நமக்கு நடந்ததும் கொஞ்சம் கொஞ்சம் ரிலேட்டடாக இருக்கும். அப்படி இல்லைனாக்கா அவங்களுக்கு கொஞ்சம் அந்த மைண்ட் வந்து ரிலாக்ஸ் ஆகும் இல்லையா. ஸோ அதனால் உட்காந்து அவங்களோட கொஞ்சம் நேரம் கேட்டுட்ருப்பேன். ஸோ அதுக்கப்புறமா டியூஷன் அது இதுன்னு கிளம்பி ஓட ஆரம்பிச்சிருவாங்க பசங்க.
A few minutes later.
ஈவினிங்க்கு மேலே டீ எல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டில் என்னென்ன திங்ஸ் இருக்குது இல்லை அப்படின்ட்டு கொஞ்சம் செக் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சம் ஃபில் பண்ணி வைக்கிற ஐட்டம் இருந்துச்சு, அதையுமே ஃபில் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வெளியில் போனோம் அப்படின்னாக்கா என்ன தேவை அப்படிங்கிறத மட்டுமே வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ இதெல்லாமே பார்த்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா இந்த இடத்துல வந்து நமக்கு மசாலா வந்து தீந்து போயிருக்கும் போது செம்மையாக டென்ஷன் ஆகும். அந்த டைம் அப்போ நம்ம வதக்கிக்கிட்டே இருக்கும்போது பார்ப்போம், இதில் இருக்கும்போது இல்லை அப்படின்னாக்கா அது வந்துட்டு கொஞ்சம் நமக்கே கடுப்பாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் வந்து மேக்ஸிமம் இந்த ஸ்பைசஸ் பாக்ஸ் எல்லாத்தையுமே நான் வந்து ஃபில் பண்ணி வச்சுருவேன். ஸோ இன்றைக்கும் அதே மாதிரி எல்லாத்தையும் ஃபில் பண்ணிவிட்டு என்ன வந்து இல்லாமல் இருக்குதோ அது மட்டும் வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டோடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல பிள்ளையாக எல்லாத்தையும் ஃபில் பண்ணி வச்சிட்ருக்கேன். எப்போவும் என்ன பண்ணுவேன், பார்க்கும்போது என்னென்ன தேவை தேவையில்லாதது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு பாக்கெட் தூக்கிட்டு வந்துடுவேன். வீட்டுக்கு வந்து பார்த்தாக்கா ஸ்டோரேஜில் அதுவும் இருக்கும். சரி என்னடா இது இருக்கிறதையே இன்னொரு முறை வாங்கிட்டு வந்திருக்கோமே அப்படின்ட்டு தோணும். அதனால் இந்த டைம்னு இல்லை, இனிமேல் எப்போ போனாலும் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் போகணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். அதே மாதிரி இந்த மைதா மாவு இருக்கு இல்லையா, அது எப்படி ஸ்டோர் பண்ணாலும் வந்துட்டு பூச்சி வச்சிருது. சரி கேக்கெல்லாம் செய்யறதுக்கு வந்து வெளியில் ரூம் டெம்பரேச்சரில் இருந்தால் தான் சரிப்பட்டு வரும். அதனாலே வந்து நான் அந்த டப்பாவில் கொட்டி வைப்பேன். ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த மைதா, இந்த கோதுமை மாவு இதில் மட்டும் பார்த்தீங்கன்னா பூச்சி வந்துடுது. அதில் நம்ம அந்த மிளகாயெல்லாம் போட்டு வைக்கணும் அப்படின்ட்டு நினைப்போம். பட் வந்துட்டு கேக்குக்கு அந்த ஃப்ளேவர் இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது இல்லையா, அந்த ஸ்பைசியான ஃப்ளேவர். அதனால நான் ஒன்றுமே போடாமல் தான் வச்சுருந்தேன். இதுக்கு தான் நான் வந்து ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுருவேன். ஆனால் கேக்குக்கு வந்து ஃப்ரிட்ஜில் இருந்தால் சரிப்பட்டு வராது இல்லையா, அதனால் வெளியில் வச்சுருந்தேன். பார்த்திங்கன்னா ஒரு கிலோ மாவு இருக்கும். அப்படியே வந்துட்டு அந்த கருப்பு கருப்பாக குட்டி குட்டி பூச்சி இருக்கும் இல்லையா, அதை வச்சிடுச்சு. சரி இதை கொட்டி எடுத்து போட்டுட்டு இதெல்லாம் கழுவி நல்லா வந்துட்டு வெயிலில் காய வைக்கலாம் அப்படின்ட்டு பார்த்தேன். வெயிலுக்கும் நமக்கும் தான் ஏழாம் பொருத்தங்கிற மாதிரி வெயிலே இல்லாமல் இருக்குது. ஒரு வாரமாக பார்த்திங்கன்னா வெயிலே கிடையாது. சரி கழுவி வீட்டுக்குள்ளேயே வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கழுவிட்டுருக்கேன். இந்த சைடில் வந்துட்டு ஃபுல்லாகவே வந்து எனக்கு வந்து ஒரு ஒர்க் ஏரியா மாதிரி அண்ட் வந்து கொல்லை சைடு கொல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி யூஸ் பண்ணுற இடம் தான். பட் வந்துட்டு கொஞ்சம் வேலை இருக்குது, ஒர்க் இருக்குது இந்த ஏரியாவுக்கு. அதனால் நான் அவ்வளோவா இந்த இடத்த வந்து யூஸ் பண்ணுறதில்ல. Hubby வந்ததுக்கப்புறம் இது எல்லாத்தையும் கொஞ்சம் இங்கே சரி பண்ணுற வேலை இருக்குது. ஏன்னா கொஞ்ச நாள் வந்துட்டு இங்கே இல்லாமல் இருந்ததில் வந்து நிறைய செடிலாம் வளர்ந்து கொஞ்சம் வந்து இந்த இடம் கொஞ்சம் டேமேஜ் ஆன மாதிரி இருக்குது. அது எல்லாத்தையும் சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த இடத்த வந்து நல்லாவே யூஸ் பண்ணணும். கொஞ்சம் பெயிண்டிங் கூட பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ அதுதான் வந்துட்டு இன்றைக்கி திறந்து பார்த்தேன், இதெல்லாம் கழுவலாம், இந்த மாதிரி பெரிய பெரிய சட்டி பாத்திரம்லாம் போட்டு கழுவுறதுக்கு இந்த இடத்த தான் யூஸ் பண்ணுவோம். அது வந்து கொஞ்ச நாளாக இங்கே வந்ததுலேருந்தே வந்துட்டு சரியாக இந்த இடத்த வந்து யூஸ் பண்ணுறதில்ல. நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க இந்த பக்கம் என்ன இருக்குது அப்படின்ட்டு. இது ஃபுல்லாகவுமே நீட்டாக வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி உள்ள ஏரியா தான். ஸோ ஃப்யூச்சர் வீடியோவில் கண்டிப்பாக நான் காட்டுறேன். Hubby எப்போ வராங்க அப்படின்ட்டு வந்து கமெண்ட்ஸில் கேட்டுகிட்டு இருந்தீங்க. Hubby வந்துட்டு இன்ஷால்லா நான் வந்து சொல்கிறேன் எப்போ வராங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்குமே வந்துட்டு எப்போ வருவாங்கன்னு சொல்லணுங்கிற ஆசை தான் இருந்துக்கிட்டே இருக்குது. சீக்கிரமே வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு குட் நியூஸாக சொல்கிறேன். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் எந்த சைடு யூஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்தேன் அப்படின்ட்டு. இது வந்து நம்ம டைனிங்லேருந்து அப்படியே போனோம் அப்படின்னாக்கா அந்த சைடு வந்துட்டு நல்லாவே எனக்கு ரொம்ப பிடிச்ச பிளேஸ்னால் அதுதான் முன்னாடி. இப்போ வந்துட்டு அங்கே உள்ள செடியெல்லாம் எடுத்தாச்சு. அண்ட் வந்து கொஞ்சம் ரெனோவேட் பண்ணுற மாதிரி இருக்குது, கொஞ்சம் வேலை செய்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதை செஞ்சுட்டு நம்ம அந்த பக்கம் ஃபுல்லாகவே யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் இது வந்து 2 நாளைக்கு முன்னாடி நான் வந்து மெட்ரோ மால் போயிருந்தேன். அப்போ வாங்கிட்டு வந்த திங்ஸ் வந்து அப்படி அப்படியே இருக்குது, ஸ்டோர் ரூமில் கொண்டு போய் வச்சது. ஸோ இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு, அதையும் எடுத்து வச்சிடலாம் அப்படின்ட்டு. இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இப்போ வெளியில் போகிற வேலை இருக்குது, என்ன தேவை அப்படிங்கிறத மட்டும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்திங்கன்னா எடுத்து வச்சிட்ருக்கேன். இப்போலாம் மேக்ஸிமம் வந்துட்டு ஸ்டோர் பண்ணுற ஐட்டம் வந்து நான் வந்து ஃப்ரீசரில் அண்ட் ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி இந்த 2 பேஸ்கெட் இருக்குது இல்லையா, ஸோ இதில் வந்துட்டு ஒரு பேஸ்கெட் வந்து இதை ஸ்டோர் பண்ணுறதுக்காக நான் யூஸ் பண்ணிக்கிறது. நிறைய பொருள் வந்துட்டு பூச்சி வைக்காமல் இருக்குது இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணும்போது. வெளியில் வச்சோம் அப்படின்னாக்கா எல்லாமே வந்துட்டு அப்படியே ஸ்பாயில் ஆகிடுது. ஸோ அதனால் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் வந்து லாஸ்ட் டைம் போகும்போது நான் வந்து இந்த ட்ரே வாங்கினேன், ப்ரௌனிக்கெலாம் வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு, ப்ரௌனி அண்ட் டீ கேக் அந்த மாதிரி பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் நான் வந்து இந்த சார்னி, இந்த பெரிய பெரிய தோசை கரண்டி இதெல்லாமே அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன். அது மட்டும் வந்துட்டு சின்ன சின்னதாக இருந்துச்சு நம்மக்கிட்ட இருக்கிறது. ஸோ வந்துட்டு அது மட்டும் வந்து ஒரு 3 இது வாங்கிட்டு வந்திருந்தேன். எல்லாம் மெட்ரோ மாலில் தான் வாங்கினேன். லாஸ்ட் டைம் வந்து அண்ணிலாம் வந்து இந்த அப்பயே வந்துட்டு தோசை கரண்டி கேட்கும்போது நான் வந்து குட்டியாக ஒன்று எடுத்து கொடுத்தேன்னா ஒரே காமெடியாக இருந்துச்சு. அதனால் வந்துட்டு பெரிய பெரிய தோசை கரண்டியில் ஒரு 2 வாங்கிட்டு வந்திருந்தேன். அண்ட் வந்து இப்போ இனி வந்து மழைக்காலம் இல்லையா, மழைக்காலம் குளிர்காலம் ஆல்ரெடி நமக்கு வந்துட்டு கால் வந்து வலி வரும். ஸோ ஸ்லிப்பர் போட்டுகிட்டே நடப்போம். ஸோ இந்த இடத்துல ஒரு பெரிய மேட்டு தான் போட்டு வச்சுருந்தேன். இன்னுமே லாங் மேட் வந்து கேட்டுகிட்டு இருந்தேன். அப்போ தான் வந்து எங்கள் அண்ணனோட ஒய்ஃப் எங்கள் மச்சி வந்து சொன்னாங்க, மெட்ரோவில் இருக்குது, நீ போனேன்னா பாரு, பார்த்து ஒன்று வாங்கிட்டு வா, நல்லா லாங் மேட் இருக்குது அப்படின்ட்டு. நானும் ஆன்லைனில் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ரேட் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. இவ்வளோ பெரிய சைஸ் இல்லை, இன்னும் குட்டியாக இருக்கிறதே வந்து ரேட் வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. ஆனால் நம்ம மெட்ரோ மால்லேயே இது இருந்துச்சு. பார்த்திங்கன்னா ஒரு 280 ரூபாய் என்னமோ தான் சம்திங் அந்த ரேட் வந்துச்சு. நல்ல பெரிய சைஸு. எனக்கு வந்து இந்த இடத்துல நடக்கிறதுக்கு வந்து இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஏன்னா நான் ரொம்ப நாள் கழிச்சு தானே இந்த வீடியோ போடுறேன், அதனால் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன்.
நீங்கள் சிதம்பரம் சரௌண்டிங்னா நீங்கள் இதே மாதிரி மேட்டுக்கு தேவைப்படுது அப்படின்னாக்கா மெட்ரோவில் பாருங்கள், நிறைய கலர் வெரைட்டியும் இருந்துச்சு. எனக்கு வந்து இந்த கலர் பிடிச்சதுனால எடுத்துகிட்டு வந்தேன். பிளாக் அண்ட் ஒரு மாதிரி மருதாணி பச்சை அண்ட் எல்லோவில். ஸோ அதுக்கப்புறம் துணி துவைச்சி காய போட்டிருந்தேன். அது எல்லாமே மடித்து வச்சிடலாம் அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஸோ இந்த குர்த்தி கலெக்ஷன்ஸ் பற்றிலாம் கேட்டிருந்தீங்க. இது எல்லாமே வந்து செட் செட்டாக நான் வந்து அமேசானில், ஃப்ளிப்கார்ட்டில் அந்த மாதிரி வாங்கினது தான். ஸோ இப்போ ரீசெண்டாக இங்கே வந்ததுக்கப்புறம் வாங்கினது தான். இதை பற்றிலாம் கேட்டிருக்கீங்க. ஸோ எல்லாமே வந்துட்டு நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் அமேசானில், ஃப்ளிப்கார்ட்டில் சர்ச் பண்ணிங்கனாலே வந்துடும், உங்களுக்கு லிங்க் வந்துடும். செக் பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குது. எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டனாக வாங்கினேன். ஏன்னா வந்து இந்த சம்மரில் வந்துட்டு நான் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி மேக்ஸி ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டு படாத பாடுபட்டேன். ஸோ அதனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் காட்டனுக்கு மாறிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ காட்டனில் வந்து ஒரு செட்டு செட்டாக வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ அதில் வந்ததில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்ததெல்லாம் தான் பார்த்திங்கன்னா ரீசெண்ட் வீடியோஸில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதோட ரேஞ்ச் எல்லாமே வந்துட்டு ஒரு 700க்குள்ளே தான், ஒரு 600 அண்ட் 700 இந்த மாதிரி ரேஞ்சில் தான் வந்துட்டு குர்த்தி அண்ட் வந்து அதுக்கு வந்து பலாசா பேண்ட், அப்புறம் வந்து ஷால் இருக்க மாதிரி ஒரு ஒரு செட்டாக நல்லா இருக்குது. இந்த காட்டன்லாம் வந்து நல்லா இருந்துச்சு. யாராவது வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்துட்டு நான் போட்டிருக்கும் போது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை வந்துட்டு நீங்கள் அமேசானில் போட்டு சர்ச் பண்ணுங்கள், அதில் உங்களுக்கு லிங்க் வந்துடும். ஸோ எல்லாத்தையும் உங்ககிட்ட பேசிக்கிட்டே பார்த்திங்கன்னா மடிச்சிட்டேன். அண்ட் வந்து இது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஸோ அதுக்கப்புறம் என்ன வேலை இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே பார்க்கலாம். ஸோ அன்னைக்கு இங்கே கொஞ்சம் லேட்டாக தான் வந்து அத்தை அம்மாலாம் வந்திருந்தாங்க. ஸோ அவங்களுக்கும் டீ போட்டுட்டு ஸோ நானும் கொஞ்சம் குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் கொஞ்சம் டீ எடுத்துக்கிட்டு அதோட வந்துட்டு கிளைமேட்டும் நல்லா இருந்துச்சா, சில் சில்னு வாசலில் போய் உட்காந்து குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு போயிட்டுருக்கேன். இந்த ஒரு மாதம் ஃபுல்லாக ஒரே ஃபேமிலி கெட் டுகெதர், அண்ணன் வீடு, ஸோ இந்த மாதிரி விளாக்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு day in my life videos வந்து மிஸ் பண்ணிங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் Hubby வீடியோவில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்ஷா அல்லாஹ் Hubby அதை பார்த்துட்டு சீக்கிரம் வர்றதுக்கு ட்ரை பண்ணுறாங்களா அப்படின்ட்டு பார்க்கலாம். ஸோ அதோட வந்துட்டு கொஞ்ச நேரம் வாசலில் அப்படியே ரிலாக்ஸாக உட்காந்தாச்சு. அத்தாவும் வந்துட்டு அப்படியே என் கூடயே உட்காந்து கொஞ்சம் பேசிக்கிட்டே அவங்களும் ஃபோன் பார்த்துட்டே வந்து அப்படியே பேசிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஊதி ஏற்றி வச்சுட்டு அதோட துவைக்கிறதுக்கு கொஞ்சம் துணி வேறு போடுற வேலை இருந்துச்சு. அதையும் போட்டு விட்டுட்டு நான் வந்து சகீம் குட்டி வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். சகீம் குட்டி வந்ததுக்கப்புறம் வெளில கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்ட்டு.
இன்றைக்கி வந்து வெளியில் போகணும்னு சொல்லிட்டு இருக்கிறது வந்து சகீம் தான். சகீம்காக தான் வெளில போகணும். சரி அப்படியே நமக்கும் ஏதாவது தேவைன்னா வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு. தனியாக வந்து வெளில போகிறத விட சகீம் கூட போகும்போது, சகீம் சகிலோட போகும்போது கொஞ்சம் பேசிக்கிட்டே கொஞ்சம் ஜாலியாக இருக்க மாதிரி இருக்கும். அதனாலே வந்துட்டு அவங்க எப்போ வருவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருப்பேன். இந்த யூனிஃபார்ம்ஸை மட்டும் டெய்லியும் வந்து போடுற மாதிரி இருக்கும். டெய்லியும் வந்து அதை போட்டுட்டோம் அப்படின்னாக்கா ஒரு வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து யூனிஃபார்மாக எல்லாத்தையும் யூனிஃபார்ம்லாம் போட்டு மறக்காமல் எடுத்து காய போட்டுடணும். இல்லைன்னா வந்து கஷ்டம்தான். ஏன்னா எல்லா செட்டுமே வந்துட்டு துவைக்க போட்டிருக்கேன். காலையில் என்னை பாடாப்படுத்திடுவானோ ட்ரெஸ் இல்லை அப்படின்னாக்கா. சில நேரம் யூனிஃபார்ம் இன்னொரு செட்டு இருக்குது அப்படின்னு நினச்சிட்டே இருப்போம். பார்த்திங்கன்னா எல்லாமே வந்துட்டு அழுக்கில் இருந்திருக்கும். அதனாலேயே வந்துட்டு லேட் நைட்டு துவைச்சி அதை வந்து எப்படா ஸ்பின்னு முடிஞ்சு அதுக்கப்புறம் காய போடுவோம் அப்படின்ட்டு உட்காந்துருந்துலாம் காய போட்டுட்டு வந்திருக்கேன். அதனாலேயே வந்துட்டு ஒரு செட்டு கூட விடாமல் எல்லாத்தையும் எடுத்து போட்டு துவைச்சி வச்சுட்டா சரி அப்படின்ற மாதிரி நான் வந்து இப்போல்லாம் வந்து துவைச்சிடுறது. ஏன்னா மழைக்காலம் வேறு இல்லையா, ஒன்றுமே வந்துட்டு சீக்கிரம் காய மாட்டுது. ஃபேனுக்கு நேராக கொண்டு வந்து வச்சாவது காய வச்சிடலாம் அப்படின்ட்டு. அதோட சகீம் குட்டி வந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு நூதனம் தான் வந்திருந்தோம். நூதனம் வந்துட்டு அவருக்கு வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்ணுமா, இருக்கிற கிளைமேட்டுக்கு இதெல்லாம் தேவையா அப்படின்ட்டாலும் அவன் சாப்பிடும்போது நம்ம வாய் எங்கே சும்மா இருக்குது, நம்மளும் கொஞ்சம் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சளி பிடிச்சதோடு சேர்ந்து இதையும் சாப்பிட்ருக்கேன். இது என்ன செய்ய போதோ தெரியல. சாப்பிட்டுட்டு சின்ன குட்டிக்கு மட்டும் வந்து ஐஸ்கிரீம் வந்து ஒத்துக்காது சுத்தமாக. அதனால் அவனுக்கு மட்டும் ஸ்வீட் கார்ன் வாங்கிக்கிட்டு ஸோ அப்படியே வந்துட்டு அத்தை அம்மாவும் வீட்டில் இருந்தாங்க, அவங்களுக்கும் வாங்கிக்கிட்டு அப்படியே வந்து கிளம்பியாச்சு.
A few moments later.
இதுதான் வந்து என்னோட ஒரு ஃபுல் டேயோட விலாக் வந்து இப்படி தான் இருந்துச்சு. என்னோடய நாள் ஃபுல்லாக உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன் என்னென்ன செஞ்சேன் அப்படிங்கிறத. இந்த மாதிரி வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் கொடுங்க. சேனலை பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.